ஏ இப்ப உள்ள பிரவியில அந்த ஆனந்த செட்டியார் வளையல் வியாபாரம் செய்து வந்து ஏ வாழ்ந்து வரும் நாளையில அவ அப்பாவோட இடமதியில அந்த ஆனந்த செட்டியாரும் நான் வளையல் நல்ல வியாபாரம் எப்ப வியாபாரம் செய்வதற்கு நான் தென்னாடு போறேன். அப்போ எப்பா சொந்த தொழில் இருந்தோம்னா வளையல் வியாபாரம்.
பாம்பேல போய் வில்லு பாடினாரு. பாம்பேல போய் வில்லு பாட்டு வராரு.
ஆமா,
பக்கத்து ஊரெல்லாம் வளையல் வியாபாரம் முடிஞ்சிட்டு எந்த ஊர்லயும் வியாபாரம் இல்லை, நான் தென்னாடு போறேன் என்று சொல்ல பார்த்தா நாயக்க செட்டியாரோ, என் மகனே ஆனந்த செட்டியாரு, உனக்கு 21 வயசுல பெரிய கண்டம் இருக்குதப்பா, உன் வயசு 21 ஆகுது, உனக்கு ஒரு பெண்ணால அழிவு இருக்குங்கிறது இருக்கு, நீ எங்கேயும் போக வேண்டாம்.
வியாபாரமே இல்லை. ஆமா, சரி. ஆமையா, ஆமாப்பா, ஆகுது. ஆமா,
வடநாடு போனவர்கள் வருவார் உண்டு போவார் உண்டு, மேல்நாடு போனவர்கள் மேன்மை பெற்று வருவதுண்டு, கீழ்நாடு போனவர்கள் கிருமி பெற்று வருவது உண்டு, தென்னாடு போனவர்கள்
உண்டு. ஆமாப்பா, உண்டு. ஆமோ,
திரும்பி வர பார்த்ததில்லை என்று நாயக்க செட்டியார் சொல்ல, எப்பா எனக்கு எந்த பயமும் கிடையாது, என் இடுப்புல ஒரு தாயத்து கட்டிக்க பத்தியலா, இந்த தாயத்திற்கு வரைக்கும் எனக்கு எந்த கவலையும் இல்லை என்று சொல்ல பார்த்தா நாயக்க செட்டியாரு ஒரு மந்திர வலை கொடுக்காரு மகனிடத்திலே, உனக்கு ஆபத்துன்னு வந்தா இந்த மந்திர வலை வச்சுக்க என்று சொல்லி அந்த ஆனந்த செட்டியாரும் எப்ப வளையல் நல்ல வியாபாரம் நாமல் பார்த்து வர வேணும் என்று அந்த காவேரி பூம்பட்டணமா ஏ கட்டுடனே தங்கடந்து அங்கே தென்னாடு வாராரே, தென்னாடு வாரார் அந்த ஆனந்த செட்டியாரும் செட்டியாரும்.
ஆமையா, ஆமா. என்ன? ஆமாப்பா, சரி. ஆமா, சரி. ஆமா, சரி, பயன்படுத்திக்க. சரி. ஆமா,
ஆமா ஆமா, போட் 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 போட். எப்பா செங்காட்டு பாதையாக இந்த ஆனந்த செட்டியாரும் ஐயா வளையல் பெட்டி தலையில் வைத்து, ஆமா தலையில் வைத்து மூஞ்சி கருக்கலில வாராரே, எப்பா தலையில் வைத்து இந்த செங்காட்டு நீலியம்மா ஆனந்த செட்டியார கண்ட போது அவ ஆனந்த சந்தோஷம் ஏ கொண்டுட்டாலே இந்த நீலி அவள்.
சந்தோஷம். அவள்.
செங்காட்டு வழியா மூஞ்சி கற்கள்ல வாராரு வளையல் படி தள்ள வச்சுக்கிட்டு வியாபாரம் பார்ப்பதற்கு.
சரி.
பார்த்தா செங்காட்டு நீலி.
என்ன என்ன ஏழும் பழைய ஆள்ல வர்றான்.
ஆகா வரக்கூடிய யாரு? நம்ம பழைய ஆளுலாம் வாரா.
ஆமா.
அந்த ஒத்த பாப்பா இப்ப ஆனந்த செட்டியாராக பிறந்து வந்திருக்கானே, இந்த ஆனந்த செட்டியாரை பழி தீர்க்க வேண்டும் என்றவள மனதில் எண்ணி அந்த செங்காட்டு நீலி அம்மா அவ செட்டியத்தான் வழிமறித்தா.
ஆமா. வேண்டும். ஆமா. ஆமோ.
இந்த செங்காட்டு நீலியம்மா ஏ ஐயாறு செட்டியாரு என் கைகளுக்கு வளையல் போடும்.
ஆலோ. அம்மா.
ஓ செட்டியாரே, என் கையில ரெண்டுக்கு வளையல் போடுனாரு.
ஆமா.
ஏம்மா நேரமும் மூஞ்சி கற்கள் ஆயிட்டு ஒருத்தர் முகத்துக்கு தெரியல.
சரி. ஆமா.
இந்த அத்துவான காட்டுக்குள்ள ஒரு பெண்ணா இருக்கியம்மா, உனக்கு பயமா தெரியலையா?
ஆமாம்மா. இல்லையா?
ஆகையால வளையல் போட இப்ப முடியாது, நாளை காலையில வேணா பார்ப்போம் என்று சொன்ன போது பார்த்தால் செங்காட்டு நீலி எனக்கு வளையல் போடும் என்று சொல்ல வளையல் போட மாட்டேன் என்று செட்டியார் பார்க்காரு.
ஆமா. சரி. ஆமா. ஆமையா. ஆமா. ஆ.
ஆகா இப்ப பார்த்த சாதாரண பெண்ணா தெரியல, அக்க நேரமும் மூஞ்சி கருக்கலு பேய பிசாசா இருக்குமோ?
இல்ல. ஆமா. இருந்தாலும் இருக்கலாம்.
அப்ப என்ன செய்யணும்?
என்ன?
பக்கத்துல எங்க ஊர் தெரியுது பக்கத்துல ஓடிடணும் என்று வளையல் பெட்டி தலையில வச்சுக்கிட்டு பக்கத்து ஊர் தான் அந்த ஆதி பழகநல்லூர்.
ஆமா. ஆமா. ஆ. சரி.
ஆதி பழகநல்லூருக்கு ஓடி வருகிறாரு ஆனந்த செட்டியாரு.
ஆமோ.
அந்த செட்டியாரை பின்தொடர்ந்து வர செங்காட்டு நீலி. சும்மா பணம் யாரையும் ஏத்துக்கிடுவாங்களா?
நீலே. ஆ.
ஒரு கள்ளி கொப்ப முறிப்பாள அதை கைப்பிள்ளையாக்குவாளு. ஏ செங்காட்டு நீலியம்மா அந்த கள்ளி கொப்பை தான் முறித்து அங்கே கை பிள்ளையாக்கி கொண்டு குழந்தைய கக்கத்தில வைத்து கொண்டு எப்ப செட்டியார பின்தொடர்ந்து ஏ பின்தொடர்ந்து ஏ வாராளே இந்த நீலி அம்மா ஐயா பின்தொடர்ந்து
தொடர்ந்து தொடர்ந்து தொடர்ந்து
பெரியப்பா வரேன்.
இந்த நீலிக்குத்தான் தான் பயந்து ஏ ஆனந்த செட்டியாரோ ஆதி பழகநல்லூர் வாரபோதே அங்கே கரையாள மக்கள் எல்லாம் இந்த அம்மையப்பர் ஆலயத்தில் அவள் திருவிழாவும் நடத்த வேண்டும்.
நான் பயந்து யாரோ வார போதே ஆலயத்தில் நடத்த வேண்டும்.
ஊர் கூட்டம் அது தானே போடுவார
தேங்காய் பழம் இருக்கு, எடுத்து அடிச்சுட்டு வந்துருமா? தேங்காய் பழம் இப்போ எடுத்துட்டு தாமரத்தோட எடுத்துட்டு எடுத்து வந்துருமா?
போடுவார இந்த கரையாளர் மக்கள் எல்லாம்
அவன் போன நேரம் ஆகும்
போடுவார.
மயத்த போடுவாங்க திண்டு. அதுக்கப்புறம் யோசனை பண்ணி
இந்த செட்டியாரை விரட்டி கொண்டு வருகிறார் செங்காட்டு நீலி.
ஆமோ.
வரிகாரங்களுக்கு பூரா கொடுக்கணுமா?
கள்ளிக்கொப்பம் முறிஞ்சு கைப்பிள்ளை ஆக்கிட்டா.
சரி.
சாட்சிக்கு ஆள் வேணுமே
வரிகாரங்களுக்குலாம் கொடுத்து முடிச்சிருன்னு போடுவாங்க.
ஆமா.
அப்படிலாம் இல்லை, இங்கே சாப்பாடு போட்டுருவாங்க.
என்று பின்தொடர்ந்து வரக்கூடிய வேளையில் ஆனந்த செட்டியாரும் அலறி துடித்துக் கொண்டு
ஆமையா. ஆமா. ஆமோ.
கிட்டு வேற முழிச்சுக்கிட்டான் இருக்கான்.
இரவு மூஞ்சி கற்கள்ல வளையல் பெட்டி தலையில் வைத்து
வீட்டுக்கு போயிட்டு வருமா? வீட்டுக்கு
ஆமோ.
ஆதி பழகநல்லூர் வாராரு ஆனந்த செட்டியார்.
சரி.
தாம்பலம் இருக்குது, தூக்கிட்டு போய் வச்சுட்டு வரும்.
அங்க 70 வீட்டு கரையாளர் மக்களும் கொடிமரம் நெட்டியாச்சு அம்மையப்பர் ஆலயத்துல
ஆமையோ. ஆமா.
வீட்டில் தூங்கிருப்பாங்க.
நம்ம திருவிழா நடத்தணுமே
ஆமா.
நீ போய் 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 கதவை தட்ட முடியாது.
என்று வரியேடு போட போறாங்க.
சரி.
பார்த்தார் இந்த செட்டியார் பார்த்தாரு, எங்கம்மா ஓடி வராரு.
என்ன? ஆமா.
ஐயா கரையாளர் மக்களே, எங்களை காப்பாத்துங்க ஐயா.
ஓ. ஆமையா.
செத்த குறுக்க சாச்சிருக்கலாம்னா
ஒரு பியாயோ பிசாசோ தெரியல,
யாருன்னு தெரியல.
தப்பு பண்ணியாச்சு.
பியாய போல தெரியுது, பிசாசு போலையும் தெரியுது.
பெண் போல தெரியல.
பின்னாலே ஆமா பெண் போல தெரியல, பின்னால விரட்டி கொண்டு வருகிறது என்று சொல்ல இங்க இருமையா நாங்க பார்த்துக்கணும்னு சொன்னாங்க 70 வீட்டு கரையாளர்களும்.
ஆமா. எது வந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம் 20 பேர்ல.
நான் என்று சொல்ல கூட்டத்தின் நடுவே இருந்தாரு இந்த செட்டியாரு.
ஆமையா. ஆமா.
செங்காட்டு நீலியானவள் ஆனந்த செட்டியாருடைய மனைவி போல சொருபம் கொண்டு, ஐயா கரையாள மக்களே, இந்த நியாயத்தை கேளுங்க ஐயா.
ஆமையா. என்ன நீங்களே கேளுங்க.
இவருக்கு எனக்கு திருமணம் முடிஞ்சு 3 வருஷம் ஆச்சு.
சரி.
இந்த கையில பிள்ளை, இந்த பிள்ளை சனிச்ச உடனே போன மனுஷன் 3 வருஷமா என்னை எட்டி பார்க்கல,
அம்மா. சரி. ஏதோ ஒரு கோபத்துல பேசிட்டா கோபத்துல போயிட்டாரு.
போயிட்டாரு. இந்த கைப்பிள்ளையா நான் பாருங்க வச்சு சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இவரை என் கூட சேர்த்துங்க கரையாள மக்களே என்று சொல்லுகிறாள் செங்காட்டு நீலியானவள்.
ஆமையா. சரி.
அப்பந்தான் பார்த்தாங்க ஊர்ல உள்ள கரையாளர் மக்கள் எல்லாம், ஐயா இவன் சொல்வது உண்மையா? அம்மா இவன் கல்யாணமே திருமணமே நடக்கலன்னு சொல்றாரு செட்டியாரு.
சரி.
இவன் யாருன்னே தெரியலங்காரு. ஆனா பிள்ளையோட வந்து நிக்காள.
ஆமா. ஆமா.
ஆகையால என்ன விவரம் என்று சொல்ல அப்பதான் சொல்லுகிறாரு ஆனந்த செட்டியார், கரையாள மக்களே, எனக்கு திருமணமே நடக்கல ஐயா.
ஆமையோ. ஆமோ. எப்படி? என்ன?
எங்க வீட்டுல நான் ஒரு பிள்ளை, இவன் யாருன்னே தெரியாது.
ஆமையா. ஆ. என் மனைவியும் இல்லை, என் குழந்தையும் இல்லை.
ஆமா எனக்கு திருமணம் நடக்கவில்லை என்று சொல்ல அப்பதான் பார்த்தால் செங்காட்டு நீலி,
ஆ. ஆமோ.
என்ன இந்த டீ என்ன ஏமாத்திட்டு
என்ன?
ஐயா நான் தான் பொய் சொல்லுவேன்,
இருக்காம்ல?
ஆமா.
இந்த பச்சை பிள்ளை நீங்க பொய் சொல்லுமா?
அது எப்படி சொல்லும்?
இந்த பச்சை பிள்ளை இறக்கி விடுதேன், இது யாரு கால போய் அப்பா சொல்லுதுன்னு பாருங்க என்று 70 வீட்டு கரையாளர்கள் மத்தியில செட்டியார் நிக்காரு.
ஆ. பாருங்க. சரி.
இந்த கைப்பிள்ளை இறக்கி விடுதா, கள்ளி கொப்பம் முறிச்சு கைப்பிள்ளையாக்குனாலே செங்காட்டு நீலி அந்த குழந்தை இறக்கி விட்டா.
ஆமா. ஆ. சரி.
இந்த 70 வீட்டு கரையாள மக்களை யாரு அழைத்ததாப்பான்னு 70 வீட்டு கரையாளர்கள் அப்படியே விளக்குச்சு.
ஆ.
நேரா செட்டியார் காலை பிடிச்சிக்கிட்டு அப்பான்னு சொல்லுச்சு.
நீக்கிச்சு. அப்பான்னு கூப்பிடுது.
அப்பதான் பார்த்தாங்க கரையாள மக்கள், ஐயா செட்டியாரே, பெரிய ஆள் பொய் சொல்லும், பச்சை குழந்தை பொய் சொல்லுமா ஐயா?
என்ன? ஓ. ஆ. உம்ம பிள்ளையா இருக்க போதானே உம்ம காலை வந்து பிடிக்கி.
உண்மை தானே அப்பான்னு சொல்லுது, எங்களையா சொல்லுது?
ஆ, இல்லையே.
இப்ப நீர் தான் பொய் சொல்லுகிறேன்னு.
ஆமா.
ஒரு பழமொழி உண்டு ஐயா, புருஷன் பொண்டாட்டி சண்டை பொழுது சாஞ்சா போச்சு, நேரம் பொழுது சாஞ்சு போச்சு.
எப்படி? என்ன? போச்சு. ஆமா.
நம்ம ஊர் அம்பலச்சாவடியில 2 பேரும் ஒன்னா இருங்க, காலையில விடிஞ்ச உடனே பொண்டாட்டி புருஷன் பிள்ளையோட போங்கன்னாரு.
சரி. இருங்கோ. ஆமா.
அப்பதான் பார்த்தார் செட்டியார், ஐயா இவளோட என்ன சேர்த்து வச்சேன்னு வைங்க, இவ சாம நடு சாமம் போல சரிச்சாம என்ன கொன்னாலும் கொண்டு விடுவான்.
எப்படி? என்ன? ஆமா. ராவோடு என்ன கொண்டாலும்
என்ன கொன்றாலும் கொண்டுடுவா சுவாமி.
ஆமோ.
இவளோடு என்னை சேர்த்து வைக்க வேண்டாம் என்று சொல்ல
குடலெல்லாம் வைக்க போறாங்கடா, குடலை வைக்க போறாங்க.
ஆமையா.
கறி வெட்டினாங்கல்ல, குடலு கறி
கரையாளர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அந்த ஊர்
ஆமம்மே.
வெட்டினாங்கல்ல, அதை வச்சு
அம்பலச்சாவடியில வந்து இந்த
வந்து
அதை உருண்டா தேடிடுவாங்க.
செங்காட்டு நீலியமும் செட்டியாரையும் வைத்து இரவு
வைத்து
ஏய் வெளியே வச்சு அடிக்கிறா.
கதவை பூட்டிட்டு இதுல பருப்பு அரிசி சாமான்லாம் இருக்கு, சோறை பொங்கி
சரி. ஆ
10 நிமிஷம் தான்.
சாப்பிடுங்க, பொழுது விடிஞ்சிட்டுன்னா உங்க சண்டைலாம் தீர்ந்து போகும் என்று சொல்ல இரவு நாள் சாமமாச்சு.
ஆமா, சமையல் பண்ணி சாப்பிடுங்க. ஆ உங்க ஊருக்கு போங்க. ஆமா. சரி.
பார்த்தால் செங்காட்டு நீலை சாம நடு நல்ல சாமம் போலே ஏ சரி சாம வேளையில
ஏழே போலே வேலையில
ஏ பெண்ண போல இருந்தவதான் இந்த செங்காட்டு நீலியம்மா ஒரு பேய போல சொருவம் கொண்டு எப்ப செட்டியாரே தான் பிடித்து அவன் மார்பை நல்லத்தானே பிளப்பாள பிளப்பாள அவர் மணிக்கொடல உருகுவாரா
இருந்தவதான் நீலி அம்மா ஒருவன் கொண்டே தான் பிடித்து பிளப்பாளா பிளப்பாளா ஏ பிளப்பாளா
பிளப்பாள ஐயா மணிக்கொடல தான் உருவி கழுத்தில் மாலையாகத்தான் போடுதாளே இந்த செங்காட்டு நீலியம்மா அவ கைப்பிள்ளைய எடுப்பாளா அத கள்ளி கொப்பா மாத்துவாளா அந்த செட்டியாரு மார்பதியில எப்ப மார்பதியில அந்த கள்ளி கொப்பத்தான் முத்துவாளா
தான் உருவி போடுதாரே நீலி அம்மா பாளா மாட்டுவாளா மார்பதியில மார்பதியில ஓடுவாளா
ஏ மார்பதியிலே அந்த ஆனந்த செட்டியாரும் எப்ப செத்து நல்ல மடிந்துட்டாரே, அங்க சிவலோகம் சேர்ந்துட்டாரே, ஐயா மாண்டு நல்ல மடிந்துட்டாரே, ஆமா மடிந்துட்டாரே, அவர் மரணலோகம்.
மடிந்துட்டாரே சேர்ந்துட்டாரே மடிந்துட்டாரே மடிந்துட்டாரே சேர்ந்துட்டாரே மடிந்துட்டாரே
இந்த செங்காட்டு நீலியானவள் ஆனந்த செட்டியாரை பழி தீர்த்து
ஆமோ ஆமோ
கைப்பிள்ளை எடுக்கிற கள்ளி கொப்பா மாத்துகிற செட்டியார் மார்பில் அப்படியே குத்தி வச்சுட்டு போயிட்டார்.
ஆமா. சரி.
அப்படி செட்டியார் மார்பில் குத்தி வைத்த போது செங்காட்டு நீலியானவள் செட்டியை தானே கொன்று அங்க 70 வீட்டு கரையாள மக்களும் சொல்லியிருந்தாங்க, ஐயா செட்டியாரே, இந்த பெண்ணால உம்ம உயிருக்கு ஆபத்து வந்தது உண்மையானா இருந்தா பொழுது விடிந்த உடனே உம்ம ஒரு உயிருக்கு பதிலாக நாங்க 70 பேரும் நாக்கப்பிடிங்கி நடுவுற மாத்திருந்தோம் என்று சொல்லி ஒரு செப்பு பட்டயம் எழுதி கொடுத்திருந்தாங்க.
ஆமையோ. ஆமா. சரி. என்ன? ஆனால் சரி மாய்த்திருந்தோம். ஆமா. சரி.
அந்த பட்டயத்தை எடுத்துட்டு போயிட்டா செங்காட்டு நீலி.
ஆமா.
பொழுது விடிந்தது.
சரி.
அந்த ஆனந்த செட்டியார் அம்மை போல சொருபம் கொண்டு வாரா செங்காட்டு நீலி. என் மகனே ஆனந்த செட்டியாரே, என் மகனை பார்த்தது உண்டா என்று ஆதி பழகநல்லூர் வாரபோது
ஆமையா. என்ன? ஆமோ. ஆமோ.
நமக்கு பரிசளித்த வேண்டும், ஆமா வளர வேண்டும்.
வளர வேண்டும், வளர வேண்டும்,
சீவல பெரிய சுடலை மாட சுவாமி அருளாலே ஐயா வளர வேண்டும்.
வளர வேண்டும்.
அங்கே செய்யும் தொழில் நான் உயர்ந்து அவர்கள் சிறப்புடனே வாழ வேண்டும்.
நான் உயர்ந்து வாழ வேண்டும்.
எப்ப வாழையடி வாழையாக,
வாழையாக
ஆமா வாழையாக அவர்கள் வம்முசமும் தழைக்க வேண்டும்.
வாழையாக தலைக்க வேண்டும்.
ஐயா வாழையாக ஏ இப்படியா இருக்கும் போது இந்த செங்காட்டு நீலி அம்மா எப்பானந்த செட்டியாரோ அவருடைய அம்மா போல சொருபம் கொண்டு, ஏ சொருபம் கொண்டு ஏ வாராளே இந்த நீலி அம்மா
இருக்கும் போது நீலி அம்மா செட்டியாரோ உருவம் கொண்டு உருவம் கொண்டு அம்மா
சொருபம் கொண்டு எப்பாதி பழகநல்லூர் தன்னதியில் வாராளே. ஆதி பழகநல்லூர் வாரா செங்காட்டு நீலி.
ஆமாம்.
செங்காட்டு நீலி அவள் வந்த போது ஆதி பழகநல்லூர் கரையாள மக்களை பார்க்கிறா, அழுது புலம்புகிறா.
ஆமோ. சரி. ஆமோ.
ஐயா கரையாள மக்களே, என் மகன் ஆனந்த செட்டியாரு வளையல் வியாபாரத்துக்கு வந்தான் அந்த ஊருக்கு.
ஏய். ஆமா.
என் மகனை பார்த்தீங்களான்னா, என் மகன் உன் மகன் தானே அது, எங்க ஊர் அம்பலச்சாவடியில உன் மகன் இருக்கான், உன் மருமகன் இருக்கா, உன் பேரனும் இருக்கான்.
சரி. ஆமா. சரி. ஆ. சரி. என்னது, மவன் இருக்கான், மருமவன் இருக்கான், பேரனும் இருக்கானா?
3 பேரையும் அம்பலச்சாவடியில அடைச்சி வச்சிருக்கோம்னு சொன்னாரு.
சரி.
அப்பந்தான் பார்த்தா செங்காட்டி நீலி, ஆனா சண்டாள பாவியலா, என் மகனுக்கு இன்னும் திருமணம் கூட நடக்கலையே, மருமகன் எங்க இருந்து வந்தா, பேரன் எங்க இருந்து வந்தா,
என்ன? என்ன? இல்லையே. பொண்டாட்டியும் கிடையாது, பிள்ளையும் கிடையாது அவனுக்கு.
எப்படி சொன்னீங்க சொல்லி ஊர் அம்பலச்சாவடியை திறந்து பாக்குறாங்க.
ஆமா. ஆமோ.
செட்டியாரு செத்து மடிந்து சிவலோகம் சென்றிருக்காரு.
ஆமையா.
மார்புல கள்ளி கொம்பை குத்தி வச்சிருக்கா செங்காட்டு நீலி.
மேலே.
பார்த்தால் கரையாளர் பெண்களை பார்த்து, எம்மா உன் கணவம்மா செய்ததை பார்த்தீங்களா, என் பிள்ளைய கொன்னுட்டாங்களே என்று அழுது புலம்புகிறாள் செங்காட்டு நீலி.
ஆமோ. என்ன? ஆ. சரி. எப்படி?
என் பிள்ளை ஒரு உயிருக்கு பதிலு உங்க எல்லார் உயிரும் வேணும்னா நாங்க அதாம்மா சொல்லியிருக்கோம்.
ஆமா. ஆமா. எப்படி?
உன் மகன் என்ன சொல்ல தெரியுமா, ராத்திரி உன் ஒரு உயிர் போச்சுன்னா அந்த ஒரு உயிருக்கு பதிலு நான் கரையாள மக்கள் 70 பேர் உயிரை மாற்றிடும் என்று உன் மகனுக்கு வாக்கு கொடுத்திருக்கோம் என்று சொல்ல 70 வீட்டு கரையாளர்ல 69 பேர் இருக்காங்க.
ஆ. ஆமா மாய்த்து விடுவோம் ஆமாம்மா. சரி.
ஒருத்தர் காலையில எந்திரிச்சு காட்டுக்கு போயிட்டார்.
அவர் காலையிலே பொழுது விடிய முன்ன போயிடுவாரு.
நான் இந்த 69 பேரும் நாக்கை பிடுங்கி நல்ல உயிரை மாய்ச்சாங்க.
ஆமோவா.
செங்காட்டு நீலியானவள் அந்த ஒரு கரையாளரையும் கொள்ள வேணும் என்று அந்த கரையாளர் மகள் போல் சொருபம் கொண்டு கஞ்சி கலையத்தை கலந்து கொண்டு காட்டுக்கு வாரா.
ஆமையா. ஆமோவா. ஆமா. சரி.
எப்போ உனக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன்பான்னா பார்த்தார் இந்த கரையாளர் பார்த்தாரு.
அப்போ ஆமா. சரி.
எம்மா கஞ்சி கொண்டு வந்தியா?
என்ன? ஆமா.
ஊருக்குள்ள என்ன வரன்னா உனக்கு என்ன வரும் தெரியாதப்பா.
சரி. ஆ.
ராத்திரி ஒரு செட்டியார் வளையல்காரரை பிடிச்சி அடைச்சி வச்சேல, அவ பெண் இல்ல ஒரு பேய், அவரை கொண்டுட்டு போயிட்டா.
ஆமா. அப்ப ஆமா. சரி.
அவருக்கு கொடுத்த வாக்குப்படி நம்ம ஊர்ல 69 வீட்டு கரையாளர்களும் மாண்டு பண்ணிட்டாங்க.
ஆமா. ஆ.
நீ ஒருத்த மட்டும் தான் உயிரோடு இருக்க, நீயும் கொடுத்தா காப்பாத்தணும் பாத்துக்க என்று சொன்னால் செங்காட்டு நீலி.
ஆமா. சரி. ஆமா.
எம்மா நான் எப்படி சாக முடியும்னா நம்ம சாலடிச்சமே இந்த இதுல என்ன வரப்புக்குள்ள
என்ன? ஆமா. ஆ, இந்த உழவுச்சாலு குழிக்குள்ள படுத்துக்க. ஆ.
படுத்துக்க, உன்னை ஏற்கலப்பை கொண்டு நெஞ்சில ஏத்திரு என்று செங்காட்டு நீலி சொல்ல மகள் என்று நினைத்து அந்த உளவடிச்ச சாலுக்குள் படுத்திருந்தாரு கரையாளரோ.
ஆமா. சரி. நினைத்து ஆமோவா.
செங்காட்டு நீலியானவள் ஏற்கலப்பை குழுவை கொண்டு தகப்பன் என்று சொல்லி கரையாளர் நெஞ்சில ஏத்தினா 70 வீட்டு கரையாளர்களும் செத்து மடிந்தார்கள், சிவலோகம் சேர்ந்தார்கள்.
ஆமையா. கொண்டு ஆமோவா. ஆமையோ.
மாண்டு மடிந்து மரணலோகம் சேர பார்த்தால் செங்காட்டு நீலி.
ஆமோ. என்ன?
இனி மிச்சம் மீதி இருப்பது யாரு?
அந்த கரையாளரோட மனைவி மக்கள் இருக்காங்க.
கரையாளர் விட்டு மனைவி மக்கள்லாம் இருக்காங்களே, அவன் குடும்பத்தையும் கருவறுக்கணுமே என்று செங்காட்டு நீலி ஒரு வயதான பெண்ணை போல சொருபம் கொண்டு கள்ளிப்பாலை கறந்து பானையில வச்சுக்கிட்டு தயிர் வாங்கலையோ தயிர், பால் வாங்கலையோ பால் என்று கத்திக்கிட்டு வாரா இந்த செங்காட்டு நீலி.
ஆமா. ஆமையா. சரி. கொண்டு ஆமா. மோர் வெங்கலையோ மோரு. ஆமா.
கரையாளர் ஊருக்கு வந்த உடனே கரையாளர் பெண்கள் எல்லாம் சொல்லுதாங்க, எம்மா எங்க வீட்டுல ஏகப்பட்ட ஆடு மாடு இருக்கு, பாலும் மோர் தயிரெல்லாம் இருக்கு, ஒண்ணு வேண்டாம்.
சரி. எப்படி? ஏகப்பட்ட தயிர் இருக்கு.
நாங்க பார்த்தா செங்காட்டு நீலி, எம்மா இது சாதாரண தயிர் கிடையாது, தயிரை பத்தில கட்டியா இருக்கு, இந்த தயிரை சாப்பிட்டேன்னா செத்து போனவன் கணவன்லாம் உயிரோடு திரும்பி வந்துடும்,
ஆமா. எப்படி? ஆமா. இருக்கு. ஆமா. உங்க கணவன் கூட நீங்களும் சேர்ந்துடலாம்.
நீங்களும் சேர்ந்துடலாம் என்று சொன்ன போது ஆட்டும் என்று சம்மதித்து கரையாளர் பெண்களும் கணவனை பார்க்க வேண்டும் என்று அந்த கள்ளிப்பால தயிர் என்று நினைச்சு அப்படியே மடமடமட குடிச்சாங்க.
ஆமா. சரி. ஆமையா. ஆமோவா. சரி.
70 கரையாளர் பெண்களும் செத்து மடிந்தார்கள், சிவலோகம் சேர்ந்தார்கள்.
எப்படி?
கரையாளர் குடும்பத்தை கருவளைத்து செட்டிய குடும்பத்தை கருவளைத்து செங்காட்டு நீலியம்மா ஆதி பழகநல்லூர் தன்னதிலே வந்து அம்மைய பேராலயத்தில் வந்து
ஆமோவா. ஆமா. வந்தேன்.
ஆமோ.
சிவபெருமான்ட்ட வரத்தை கேட்கிறா செங்காட்டு நீலி.
சரி.
ஆண்டவ பகவானே, எனக்கு மீண்டும் ஒரு பிறவி கொடுத்து நான் கரையாளர் குடும்பத்தையும் செட்டி குடும்பத்தையும் கருவழித்தேன்.
ஏ பகவானே, ஆமோ, ஆமாம்,
எனக்கு உன்னுடைய வாசலில் நிலைய வேண்டும். எனக்கு பேரு என்ன ஊர் என்ன என்று சொல்ல பார்த்தார் சிவபெருமான்.
வேண்டும். ஆமோ, ஆமையா.
எம்மா செங்காட்டு நீலி, நான் சொல்வதை கேளு.
ஏ நீலே. ஆமா,
நீ இசைக்கு தகுந்தபடி நாட்டியமாடிய காரணத்தினால இசக்கி அம்மா என்று சொல்லு, அம்மா என்று சொல்லு, உனக்கு நிலையம் அது நான் தாரேன் அம்மா, எம்மா என்று சொல்லு என்று ஆண்டவன் தான் சிவபெருமான்.
ஆமம்மோ. என்று சொல்லு, என்று சொல்லு, சொல்லு.
இந்த செங்காட்டு நீலிக்குத்தான் இசக்கியம்மா என்று சொல்லி அவ பழகநல்லூர் நீலி என்றோ அங்க தானே அது ஓடுவாரா.
சிவபெருமா.
ஏ நிலையம் அதை வாங்கிக் கொண்டு எங்கள் அம்மையான இசக்கி அம்மா அந்த செங்காட்டு நீலியவா அவ முப்பந்தன் தன்னதியில ஏ முப்பந்தன் இசக்கி என்று அவ தானே ஒரு நிலையம் வாங்கி அவளோ அங்கிருந்து பயணமாகி ஏ வாராளே இசக்கி அம்மா வடக்கு முகம் நோக்கிக் கொண்டு ஏ வாராளே இசக்கி அம்மா அவ எந்த எந்த பாதையாக அவ இன்பமோடு வருவாரானா காலக்கிணறு பாதையாக அங்க பணகுடி தனை கடந்து வாராளே இசக்கி அம்மா அங்க திருக்கங்குடி பாதையாக அங்க களக்காடு தான் கடந்து ஏ சிங்கி கோலம் விளக்கமிட்டு அங்கே பலவக்கல் இசக்கி என்று ஏதானே ஒரு நிலையம் வாங்கி எங்கள் அம்மையான இசக்கி அம்மா அவ அங்கே இருந்த பயணமாகி அவன் எங்க எங்க வாரானா அங்க சேர்மாதேவி விளக்கமிட்டு எப்ப சங்கந்தரு பாதையாக அங்க முக்கூடல் பாதை கூடி எவ்வாறாளே இசக்கி அம்மா அவ அங்கிருந்த பயணமாகி எங்கள் அம்மையான இசக்கி அம்மா இங்க காத்தப்புறம் தனை கடந்து அங்க உடையாம்புடை ஊரு விட்டு எப்ப கொல்லங்கோலம் தனை கடந்து இந்த கருவநல்லூர் தன்னதியில எப்பா தென்னாட்டு சிங்கமையா ஏ தேவர் குல தங்கம்மையா இங்கு மறவர் குல மாணிக்கம்மா இந்த பாண்டியமா சமுதாயத்தில் எனக்கு நிலையம் அது வேணும் என்று இந்த நீலியவா கேட்ட போது எப்பா சீதப்பனூர் தன்னதியில அங்க தாழ்ச்சி மேல்புறத்தில் அங்க ரோட்டேக்கு தென்புறத்தில் என் அம்மையான இசக்கி அம்மா அவ நிலையம் அது வாங்குவாளா.
இப்படியா இருக்கும் போது இந்த கருவநல்லூர் மக்கள் எல்லாம் இந்த நல்ல இசக்கியத்தான் எப்ப நாமளோட ஊரதியில இந்த கருவநல்லூர் தன்னதியில இங்கு ஊருக்கு மேல்புறத்தில் இந்த குளத்தங்கர கீழ்புறத்தில் ஐயா அடைக்கலம் காத்தவளா அந்த ஆனந்த வள்ளியம்மா. இப்ப அவளுடைய தென்புறத்தில் அங்கே சீவலப்பேரி மாயாண்டி ஐயா காவக்கார தெய்வம் ஐயா. எப்ப அவருடைய மேல்புறத்தில் இந்த பழகநல்லூர் நீலிக்குத்தான் அங்கே இசக்கியம்மா என்று சொல்லி இங்கு நாள் பார்த்து தனங்குறித்து சுவாமிக்கு நிலையம் அது போடுவாரா, இங்கு கோயில் அது கட்டுவாரா, இங்கு கொடை விழாவும் கொடுப்பாரா, இங்கு வில்லோடும் முரசோடும் ஐயா கொட்டோடும் குலவையோடும் ஐயா பாட்டத்தோடும் பாட்டத்தோடும் இங்கு கொடை விழாவை கொடுத்ததாலே இங்க வணங்கி வரும் மக்களையும் இந்த வரிக்கார மக்களையும் இந்த ஊரில் உள்ள மக்களையும் இந்த உலகத்து மக்களையும் இசக்கியம்மா இங்கு முள்ளு முனை முறிந்திடாமல் இங்கு முறிந்த போது வாடிடாமல் ஐயால் போல தந்தழைத்து இங்கு அருகம்புல் போல் வேர்கள் ஒன்றி இங்கு மூங்கில் போல பண்ண வைத்து முசியாமல் வேலி கட்டி காத்து வருகிறாளே.
3:30 தான் ஆகுது.
கும்மியடி பெண்ணு கும்மியடி நல்ல கொலவ போட்டு கும்மியடி,
கொலவை போட்டு கும்மியடி,
ஐய கொலவ போட்டு கும்மியடி,
கொலவை போட்டு கும்மியடி,
ஆடி வருகிற ஆனந்த வல்லிக்கு ஆனந்த
கும்மி அடிப்போமே.
கும்மி அடிப்போம்.
யாரேலும் கும்மி யாரேலோ.
3:30. போய் என் மேலே கைப்பற்றி மேலே கும்மி அடிங்க போட்டோம். உள்ளூர்காரங்க நீங்கள் தானேயா?
எம்மா வட்ட வட்ட சிறு பொட்டலில ரெண்டு வாலிப பெண்களும் கும்மி பாட,
வாலிப பெண்களும் கும்மி பாட,
ரெண்டு வாலிப பெண்களும் கும்மி பாட,
வாலிப பெண்களும் கும்மி பாட,
ஆடி வருகிற இசக்கி அம்மாளுக்கு ஆனந்த கும்மி அடிப்போமே. நானதினம் தன்னானே. எம்மா எந்த தெருவில வாராளோ இந்த மக்களை கண் கொண்டு பாப்பாளோ,
நம்ம நம்ம சொல்ல
கண் கொண்டு பார்ப்பாளோ,
இந்த மக்களை கண் கொண்டு பார்ப்பாளோ,
கோயிலில் புதுசாக ஒரு ஆள் கருப்பாக தேடினார் தெரியுமா?
கண் கொண்டு பார்ப்பாளோ,
ஒல்லியா.
அவ நம்ம
ஆமாம் ஆமாம்.
அவர் யார்?
தெருவுக்கு வாராளே இந்த நம்மளை கண் கொண்டு பார்ப்பாளோ.
புதுசாக ஒல்லியா கருப்பு கலர் தேடினார்ல, அது யாருன்னு தெரியுமா?
என் கொலவ போட்டு அடியே.
ஆ,
ஏதோ ஒரு ஊரு.
அங்க வெள்ளி மலையில தண்ணி கோரி உனக்கு வெங்கல பானையில் பொங்கலிட்டோம்,
பானையில்
அவரு அங்கே உக்கட முத்துமாலையம்மன் கோயில் இருக்குல்ல,
உனக்கு வெங்கல பானையில் பொங்கலிட்டோம்.
ஆமா,
அங்க தங்க மலையில தண்ணி கோரி உனக்கு தவள பானையில் பொங்கலிட்டோம்.
கோயில ஃபுல் போத தலைவர். அந்த நம்ம ஒரு தடவை சாமி கும்பிட்டு கீழ் பக்கம் ஒரு கோயிலை கொண்டாடுன்னு அந்த கொடையில வந்து அங்கே
இரு குறைய முடிச்சிருவோம்.
யாரேலங்கும்மி யாரேலோ.
சொல்லசாமி கிட்ட வந்துட்டு சுருட்டு எடுத்து குடிச்சிட்டு ஆடுதார் போதுக்கு ஆட்டுத.
அங்க கருமலையில வேட்டையாடி அங்க கடுவா புலிகளை சங்கரித்து,
புலிகளை சங்கரித்து,
ஐயா கடுவா புலிகளை சங்கரித்து
புலிகளை சங்கரித்து
பாடி வருகிற மாயாண்டி சுடலைக்கு ஆனந்த கும்மி அடிப்போ.
அடிப்போமைய.
தன்னானே.
அந்த தேவர் பாட்டு படிக்க சொல்ல, அந்த தேவர் பாட்டு போடுவாங்க பாரு, தேவர் பாட்டு ஒன்று, அது பாட சொல்லு,
ஐயா கும்மியந்தோழி பெண்ணே, நல்ல ஆனந்த கும்மியந்தோழி பெண்ணே,
படிப்பாங்க
ஆனந்த கும்மியந்தோழி பெண்ணே,
படிப்பாங்கல்ல,
படிப்பாங்க. யார் சொல்லுதா?
ஏ கும்மியந்தோழி பெண்ணே, நல்ல ஏழேல கும்மிய ஞான பெண்ணே,
அதான் நல்லா இருக்கும். வாலிய பாரதி முத்துராமு, வாலிய பாரதி முத்துராமு பாட்டா
ஆ,
ஆனந்த கும்மியந்தோழி பெண்ணே.
பாட்டு பாட சொல்லு.
இந்த விதமாக இந்த வரிக்கார மக்களும் ஊரில் உள்ள மக்களும் என் தாயான இசக்கி அம்மாளுக்கும் மாயாண்டி சுடலைக்குமாக நீலனுக்கும் நீலிக்குமாக கும்மி அடித்து கொலவைகள் போட்டு வில்லோடும் முரசோடும் கோட்டோடும் கொலவையோடும்
ஆமோ ஆமையோ ஆமோ ஆமோ கோட்டே ஆமா ஆமையோ
ஆட்டத்தோடும் பாட்டத்தோடும்
சொல்லிட்டு வாங்களா, சொல்லிட்டு வா, அந்த
ஆமோ
கொடை விழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்திய காரணத்தினால இந்த
பாட்டு பாட சொல்லு, அது கேட்க நல்லா இருக்கும்.
ஆமாம்மா
தேவாலயின் அருளால
தாத்தா கிளம்பி.
சரி
மாதம் 3 மழை பொழிந்து வருடம்
என்னப்பா வண்டி
ஒளிந்து
முப்போக நெல் விளைந்து நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும், காடு கழனி எல்லாம் தான் விளைந்து கத்தி சம்பா தான் விளைந்து இந்த ஊரில் உள்ள மக்களும் உலகத்து மக்களும் வரிக்கார மக்களுமே நோய் நொடிகள் இல்லாமல் செல்வ செழிப்போடு முள்ளு முனை முறிந்திடாமல் முறிந்த பூவாடிடாமல் ஆள் போல் தான் தழைத்து அருகம்புல் போல வேர்கள் ஊன்றி மூங்கில் போல பண்ண வைத்து முசியாமல் வேலி கட்டி காத்து வருகிறாளே.
விளைந்து வேண்டும் ஆமோ ஆமையா ஆமோ இல்லாமல் ஆமோ ஆமையா ஆமோ தலைத்தே ஒன்றே ஆமோ.
தந்தன்னை தானே தன்.